Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை வந்து ரொம்பவே சாஃப்டாக, நல்ல மெதுவாக, சாஃப்டாக, டேஸ்டியான ஒரு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து எவ்வளோ நேரம் ஆனாலுமே இதே அளவு இதே மாதிரி சாஃப்டாக இருக்கும். அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெடிமேட் மாவு தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன், கொழுக்கட்டை மாவு. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். நெய் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, நெய் சேர்த்தா தான் கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும், ஹார்ட் ஆகாது சீக்கிரத்தில். அதனால் கண்டிப்பாக நெய் நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணுங்கள்.
இது கூடவே கொதிக்க வச்ச தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறுங்க, அப்போ தான் தேவைன்னா ஊற்றிக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் அளவு தண்ணி கொதிக்க வச்சேன். ஆனால் எனக்கு ரெண்டு கப் தான் யூஸ் ஆகியிருக்கு. உங்கள் மாவுக்கு தகுந்த ஓ மாவுக்கு தகுந்தாப்புல தண்ணி இழுக்கும், அதனால் நீங்கள் பார்த்து ஊற்றிக்கோங்க. இந்த மாவு வந்து இந்த கண்டிஷன் இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல, அந்த அளவுக்கு நல்லா லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது இப்போ வந்து ரொம்ப சுடும், அதனால் இது இப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வந்து கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து ஒரு ஒரு மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை குக்கரில் சேர்த்து ஒரு மூணு விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். அந்த ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா அதுக்கேற்றாப்புல விசிலோட எண்ணிக்கை கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பருப்பு ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம இந்த சைடு வந்து வெல்லத்துக்கு வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிடலாம். இது வந்து கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுபதம்லாம் தேவையில்லை. வெல்லத்தை கரைக்கும் போது வந்து தண்ணி அதிகமாக சேர்த்துறாதங்க, அப்புறம் அது கட்டியாகி வர ரொம்ப டைம் ஆகும். கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பருப்பு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதில் வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஏதாவது தூசு இருந்தால் தங்கிரும்.
இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மசிச்சு விடுங்க. மசிச்சு விட்டு வேக விடுங்க. நல்லா வெந்து ஒன்று சேர திக்காக கட்டியாகி வரட்டும். இப்போ வந்து இது கூடவே ஒரு மூணு ஏலக்காய் போல் தட்டி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ இது கூடவே கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இறக்கிக்கிடலாம். இது வந்து கொழக்கட்டைக்கு மட்டும் இல்லை, நம்ம சுசியம் எல்லாத்துக்குமே இதே ஸ்டஃபிங் தான். இதே மாதிரி நீ நீங்கள் சுசியம் செய்கிறீங்கன்னா இதே மாதிரி ஸ்டஃபிங் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு அல்வா மாதிரி திரண்டு வரணும். அப்போ தான் நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சின்னு அர்த்தம். இந்த அளவுக்கு நல்லா இது பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு. அதே டைமில் நம்மளோட மாவும் நல்லா ஆறி ரெடியாகி வந்துருச்சு. இப்போ கையை இப்போ ஆறிடுச்சு. இப்போ கையை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அச்சில் வச்சு கொலக்கட்டையாக ரெடி பண்ணிக்கலாம். கையில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போது இந்த மாவை எடுத்து லேசாக ச தட்டிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக மெல்லிசாக தட்டுறதுக்கு வருதுன்னு. இப்போ தட்டின மாவை இந்த மாதிரி அச்சில் வச்சுக்கோங்க. அச்சு இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணுங்கள், அச்சு இல்லாதவங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது நடுவில் பூரணம் வச்சுக்கிடலாம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பூரணம் கம்மியாக வச்சு பாருங்கள். பிடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதை இப்படி இதை ப்ரெஸ் பண்ணால் மீதி இருக்கிற மாவுலாம் தனியாக வந்துடும். அவ்வளோதான். அழகாக உள்ளே வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம இல்லாதவங்க வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக பூரணம் வச்சுக்கோங்க. பூரணம் வந்து நடுவில் வச்சுக்கிட்டு அப்புறம் அப்படியே இந்த இலையை வந்து இப்படி மூடி எடுத்துருங்க. அவ்வளோதான். அச்சு இல்லாமலே நம்மளை கொழு நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இங்கே ஓரங்களில் அங்கங்கே அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த டிசைன் வந்து கொஞ்சம் நல்லா அச்சில் செஞ்ச மாதிரியே இருக்கும். பாருங்கள், நல்லா அந்த வாழை இலையோட தடம் வரி வரியாக விழுந்து அழகாக இருக்குது. இந்த அச்சு இல்லாதவங்க வந்து இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து எல்லா மாவுகளையும் இதே மாதிரி பிடிச்சி எடுத்துக்கிடலாம். வந்து நல்ல லூஸாக பிசைஞ்சால் தான் இந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வரும். நீங்கள் டைட்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு வராது.
அந்த மோதகம் ஷேப்பில் அச்சு வந்து இல்லை, அதனால் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி சும்மா கையை வச்சு செஞ்சுக்கிறேன். உள்ள வச்ச மாதிரி அப்படியே இருக்குன்னா அப்படி லேசாக கத்தியோட பின் சைடை வச்சுட்டு இப்படி சின்ன சின்னதாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்லலாம் வச்சு எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், எல்லா பூரணத்தையும் இந்த மாதிரி அச்சில் வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை இப்போ வந்து ஒரு இட்லி பாத்திரத்தையோ பாத்திரத்துலேயோ இல்லைன்னா ஸ்டீமர்லேயோ வேக வச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், எல்லா கொழுக்கட்டைகளையும் அடுக்கியாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆ ஆகிடுச்சு. நம்ம வந்து கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளோட கொழுக்கட்டை வந்து ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.